அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்து பார்த்தீங்கன்னா நியூ ஹோலண்ட் நாற்பத்தி ஏழு பத்து எக்ஸ்எல் ஃபோர் வீல் டிரைவுங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் அந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷன் மற்றும் ப்ரைஸு, கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்க்கலாம். இந்த நியூ ஹோலண்ட் நாற்பத்தி ஏழு பத்து எக்ஸல் சீரியஸ் இந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸு பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போகிற Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. மேலும் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைபர்களுக்கு ஒரு சிறப்பு ஆஃபராக உங்களுக்கு குலுக்கிற முறையில் ஒரு நபர்களுக்கு நம்ம ஒரு டிராக்டர் ஃப்ரீயாக கொடுக்க போகிறோங்க. என்றைக்கு நம்ம சேனலு ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணுறோமோ அன்றைக்கி இந்த உங்களுக்கு காம்படிஷன் நடைபெறும். அதில் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்கு யாருக்கு உங்களுக்கு குலுக்கிற முறையில் தேர்ந்தெடுக்கிறோமோ அவங்களுக்கு ஒரு டிராக்டர் உங்களுக்கு உங்களுக்கு ஃப்ரீயாக தரப்போகிறோம். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணியங்க. இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க. நியூ ஹோலண்ட் நாற்பத்தி ஏழு பத்து. வண்டியோட ஹெச்பி கேட்டகரி உங்களுக்கு நாற்பத்தி ஏழு ஹெச்பி கேட்டகரிங்க. ஸ்டேரிங்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு உங்களுக்கு டியூவல் கிளச்சு. பிரேக்கு பார்த்தீங்கன்னா ஆயில் பிரேக்கோட வருங்க. வண்டியோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு ஒரு ஹெவியான பட்டனுங்க. உங்களுக்கு சேத்துல ரொட்டேட்டர் யூஸ் பண்ணுறதுக்காக உங்களுக்கு சேத்து உழவுக்காக போட்டிருக்க பட்டன் உங்களுக்கு ரொம்ப இடைவெளி இருக்குங்க. சேறு எதுவும் ஒட்டாது. ஃப்ரண்ட் அண்டு பேக்கு ரெண்டையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தொண்ணூறு பைசா பட்டன் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்குமே பெயிண்ட் டச்சப் கிடையாது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு டாப்பு அவைலபிள் இருக்குங்க. கம்பெனி ஃபிட்டடு உங்களுக்கு ஃப்ரண்ட் ஒயிட் அவைலபிள் இருக்குது. வண்டியோட கிளச்சு டியூவல் கிளச் ஆப்ஷன் இருக்குங்க. லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை உங்களுக்கு ஆறு லட்சத்தி தொண்ணூற்றி ஐந்தாயிரம் சொல்கிறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் தெரிய நம்பர் கண்டுபிடிச்சு நேரில் போய்ட்டு அனுசரித்து பேசிக்கலாங்க.